أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. நஜ்ரான் குழு மதீனா வருகை. ஏமன் நாட்டில் நஜ்ரான் என்ற ஒரு நகரம் இருந்தது. அங்குள்ளவர்கள் கிறிஸ்துவர்கள். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டில் நஜ்ரான் வாசிகளுக்கு இஸ்லாமிய அழைப்பு கடிதம் ஒன்றை அன்னலார் அனுப்பினார்கள். அதன் பிறகு ஷுரஹ்பில் இப்னு வதஆ, அப்துல்லா, ஜப்பார் இப்னு கைஸ் முதலான பாதிரியார்கள் உட்பட அறுபது பேர்கள் கொண்ட குழு ஒன்று அன்னலாரின் சமூகம் வந்தது. அப்துல் மசீஹ் ஆகிய என்பர் அந்த குழுவின் தலைவராவார். அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அன்னலாரிடம் கேள்விகள் எழுப்பினர். அவற்றுக்கு பதிலாக ஆல இம்ரான் என்னும் சூராவின் ஆரம்ப எண்பது வசனங்களை அல்லாஹு தாலா இறக்கி அருளினான். இந்த வசனங்களில் அல்லாஹ்விடமிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையின்றி பிறந்தது, அவர்களின் நபித்துவம், சத்திய இஸ்லாமின் வாய்மை, யூதர் மற்றும் கிறிஸ்துவர்களின் ஆட்சேபனைகள் ஆகியவை பற்றி தெளிவாக பதில் தரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த குழு அதை நம்ப மறுத்தது. அப்போது அன்னலார் அந்த குழுவினரை முஃபாஹலா, தவறான கொள்கையுடையோர் அல்லாஹ்வை சபித்து அழிக்கட்டும் என துவா செய்வதற்காக அழைத்தார்கள். ஹசன், ஹுசைன், அலி, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோருடன் அன்னலார் ஒரு திடலுக்கு வந்தார்கள். ஆனால் அந்த பாதிரிமார்களுக்கு முபாஹலாவுக்கான துணிச்சல் இல்லை. ஒருவேளை அவர்கள் சம்மதித்திருந்தால் அந்த பகுதி முழுவதுமே நெருப்பு கங்குகளால் நிரம்பியிருக்கும். அதனால் நஜ்ரான் வாசிகள் அழிந்து போயிருப்பார்கள் என அன்னலார் கூறினார்கள். பிறகு அந்த குழுவினர் ஆண்டுதோறும் ஜிஸ்யா வரி கட்டுவதற்காக உடன்படிக்கை செய்து கொண்டனர். வரி வசூலிப்பதற்காக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த குழுவுடன் அனுப்பி வைத்தார்கள். அவர்களின் முயற்சியாலும் மார்க்க பணியாலும் அங்கு இஸ்லாம் பரவியது. இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம், கண் பார்வை கூர்மையடைதல். நபி அவர்கள் வெளிச்சத்தில் பார்ப்பதை போன்றே இருட்டிலும் பார்ப்பார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி தொழுகையின் முக்கியத்துவம். அன்னலாரிடம் ஒருவர், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான அமல் எது என வினவினார். அதற்கு நபி அவர்கள், தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது என்றார்கள். தொழுகையை வேண்டுமென்றே விடுபவருக்கு தீன் ஏதும் இல்லை, தொழுகையே தீனின் தூணாகும் என விடையளித்தார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி.
நோயாளி நலம் பெற துஆ. நபி அவர்கள் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றாலோ அல்லது யாராவது ஒரு நோயாளியை அன்னலாரிடம் அழைத்து வரப்பட்டாலோ இந்த துஆவை அன்னலார் ஓதி ஊதுவார்கள். அதிஹிபில் பஅஸ ரப்பன் நாசி இஸ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா. பொருள்: அனைத்து மக்களின் இரட்சகா, சிரமத்தை நீக்கி ஆரோக்கியத்தை தருவாயாக. உன்னை தவிர ஆரோக்கியமளிப்பவர் வேறு யாரும் இல்லை. நோய் கொஞ்சமும் இல்லாத அளவுக்கு ஆரோக்கியத்தை நல்குவாயாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அல்லாஹ்விற்காக பிறரை சந்தித்தல். நான் உங்களுக்கு சுவனத்தாரை பற்றி அறிவிக்க வேண்டாமா என அன்னலார் அவர்களிடம் அவசியம் அறிவியுங்கள் என்று சஹாபாக்கள் வேண்டினர். அதற்கு நபியவர்கள், நபிமார்களும் உண்மையாளர்களும் மேலும் வெகு தொலைவில் உள்ள தனது சகோதரனை அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக சந்திக்க சென்றவரும் சுவனவாசிகளாவார் என கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, கருமித்தனம். அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுத்தவற்றில் யார் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அது தமக்கு நல்லது என்று நிச்சயமாக எண்ண வேண்டாம். அது அவர்களுக்கு தீங்குதான். எதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அதை மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் அரிக்கண்டமாக அணிவிக்கப்படுவார்கள். வானங்கள் பூமிகள் ஆகியவற்றின் அனந்தர உரிமை அல்லாஹுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவையெல்லாம் நன்கு அறிந்தவன். ஏழாவதாக உலகத்தை பற்றி. உலகச் செல்வம் கொஞ்ச நாட்களே. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பவையெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் அற்ப சுகமும் அதனுடைய அலங்காரமும் தான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பவை மிகவும் மேலானவையாகவும் நிலையானவையாகவும் இருக்கின்றன. அதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்களா? எட்டாவதாக மறுமையை பற்றி. முஃமினுடன் கபரின் நடவடிக்கை. முஃமினான ஒரு அடியானை மண்ணறையில் அடக்கம் செய்ததும் மண்ணறை அவனை, உன் வருகை நல்வரவாகட்டும், என் மேல் நடந்தவர்களில் நீ எனக்கு மிகவும் விருப்பமானவன், இன்று நீ என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய், எனது அழகிய அணுகுமுறையை பார்ப்பாய் என கூறி கண்ணுக்கெட்டிய தூரம் வரை மண்ணறை விசாலமாகிறது. மேலும் அவருக்காக சுவன வாசல்கள் திறக்கப்படும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். உள்ளத்தின் பலவீனத்திற்கு சிகிச்சை. நபி அவர்கள் அருளினார்கள், நீங்கள் ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்துங்கள், ஏனென்றால் அது உள்ளத்தை உறுதிப்படுத்துகின்றது. விளக்கம்: ஆரஞ்சு பழ ஜூஸ் வயிற்றின் உபாதைகளை நீக்கி அஜீரணத்தை போக்கி பசியை தூண்டுகிறது. பத்தாவதாக அன்னலாரின் அறிவுரை. நீங்கள் ஆறு விஷயங்களை பொறுப்பேற்றுக் கொண்டால் நான் உங்களுக்கு சொர்க்கத்திற்கான பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.
ஒன்று, நீங்கள் பேசினால் உண்மை பேச வேண்டும். இரண்டு, எவருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். மூன்று, உம்மிடம் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அதை உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். நான்கு, தம் மர்மஸ்தானத்தை பாதுகாத்திட வேண்டும். ஐந்து, தம் பார்வைகளை தாழ்த்தி வைக்க வேண்டும். ஆறு, தம் கரங்களை அநியாயம் அட்டூழியம் செய்வதிலிருந்து தடுத்து வைக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.